ஆசையாக லவ் பண்ண இந்த பையனுக்கு இந்த கொடூரமான விஷயம் நடந்துருக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி சம்பவம் உங்கள் ஃப்ரெண்டுக்கு நடக்கணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஜேம்ஸ் அப்படிங்கிற பையன் அவன் லவ்வர் கிட்ட அடிக்கடி சண்டை போடுவான். ஒரு நாள் ரொம்ப சண்டை வந்தனால அவன் லவ்வர் பிரேக்கப் அப்படின்னு சொல்லிட்டா. இதுக்கும் கடுப்பான ஜேம்ஸ் அவன் லவ்வரை பார்க்க வீட்டுக்கு போகிறான். வீட்டில் அவன் மட்டும்தான் இருக்கா. கதவை திறந்துட்டு உள்ளே போகிறான். அவன் லவ்வரை கூப்பிட்டு தேடுறான் வீடு ஃபுல்லாக. ஆனால் அவளை காணோம். அவள் கார்டனில் இருக்கா. அவளை பார்த்துட்டு போய் எதுக்கு பிரேக்கப்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவ ஒழுங்காக போயிடு அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஜேம்ஸ் கேட்குற மாதிரி இல்லை. உடனே அவன் லவ்வர் இங்கே எத்தனை பூச்செடி இருக்குது அப்படின்னு கேட்குறா. அதுக்கு ஜேம்ஸ் ஆறு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவ ஒன்று சொல்கிறா. அதை கேட்ட ஜேம்ஸ்க்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, அந்த பூச்செடியை ஏழாக்க நான் விரும்பலை, நீ போ அப்படின்னு சொல்லுறா.